உறவுகளே, இப்போ நாங்கள் முக்கியமாக ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். சொல்லுங்கள், உறவுகள்கிட்ட சொல்லுங்கள் எங்கன்னு.
இந்த கையில்
அது சஸ்பென்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
பாருங்க.
போகிற இடத்த காமிக்கும். ஆமாம் ஆமாம், மழையும் காணும் ஒன்றும் காணும்.
ஆ? மழையும் ஒன்றும் காணோம், ஒன்றும் காணோம். ஆனால் அது காற்று நல்லா அடிக்கி,
காற்று இருக்கத்தான் செய்யுது.
காற்று அடிக்காத மாதிரி கொசுவும் நல்லா கடிக்கி.
ஆமாம், எனக்கெல்லாம் கடிக்கல நேற்று, உங்களுக்கு தான் கடிக்கிங்க.
ஆ, கொசு கடிக்க தெரியுமா? கொசு நல்லா கடிக்கும்.
ஏசி ரூமில் நேற்று எனக்கெல்லாம் ஏசி ரூமில் ஒரு கொசு கடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஏசி ரூம்ல சொல்லல, வெளியில உட்காந்துருந்தா கொசு நல்லா கடிக்கும்.
அது கடிக்குது, அது கடிக்குது, அது எப்போ டெய்லி கடிக்கதான் செய்யும்.
அதான் சொல்றேன். ஏசி ரூம்ல வந்து ஒன்று ரெண்டு கொசு இருக்கு. அது கூலிங் அதிகமானோடனே அதால நம்மளை கடிக்க முடியாது.
ஆமாம், கூலிங் ஏறணுன்னா இதாயிரும்.
என்ன அப்படித்தானே?
ஆமாம், சரி, அங்கே போனா பார்ப்போமா.
ம்.
இது வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஷெட்லேருந்து கார் எடுத்துகிட்டு வந்தோமா. நைட்டு வீட்டு பக்கத்தில் நிப்பாட்டிட்டு இப்போ ஷெட்டில் கொண்டாந்து காரை நிப்பாட்ட வந்திருக்கோம். காரை நிப்பாட்டிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறோம். இந்த அன்றைக்கி தான் நம்மளுடைய அரேபியன் குதிரை. இந்த அரேபியன் குதிரை தான் இப்போ நம்மளை கூப்பிட்டு போக போகுது. சரியா? காரை நிப்பாட்டி ஷெட்டை, இப்போ கார் தேவையில்லை, அதனால் காரை ஷெட்டில் நிப்பாட்ட வந்தாச்சு. நம்மளுடைய அரேபியன் குதிரையை எடுத்துகிட்டு போக போகிறோம். நானும் அப்பாவி அப்பாவும் போகிறோம். வாங்க, எங்கே போகிறோம்னு பார்ப்போம். ஓகே, இந்தாங்க.
அம்மா அம்மா.
இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா?
ம்,
இந்த ப்ளவுஸ்க்கு ஆரி ஒரு பொருள் வாங்க போகிறோம்.
சரி.
நம்மள தெரிஞ்ச கடையில் போய் வாங்க போகிறோம். சரியா? வாங்க போய் வாங்க.
மாட்டில் தானே இருக்குண்ணா? பாத்தியார் படியில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முருகர் நல்லா இருக்குல்ல?
ம்.
சரி சரி சரி. இப்போ அந்த 100 300, அப்போ நேற்று 100 வாங்கினோம்ல, சேர்த்தா வர வச்சுருக்கேன். அப்போ நான் இல்லை கொடுக்கல, அதான் சேர்த்தா வர வச்சுருந்தேன்.
காப்பர் பாசி, கோதுமை பாசி வர சொன்னாங்கல்ல?
சரியா?
கோதுமை பாசி.
அது இருக்கு, அது இருக்கு. டியூப் பாசி.
ஆ, டியூ பாசி, கோதுமை பாசி.
ஆமாம், 160 கொடுத்துருங்க. சரியா?
ஆமாம்,
இந்த இதானே
இது இன்னும் வாங்க வேண்டியிருக்கு. இந்த கோதுமை பாசி
10 கிராம் எடை எவ்வளோ பாசி வருதுன்னு பாரு.
அது பார்த்துக்கிடுவோம்.
கூட வேணால் வாங்கிக்கிடுவோம்.
த்ரெட்டு வாங்கணும்.
ம்.
இந்த இடத்துல இந்த ப்ளவுஸ் காமிச்சேனா
ப்ளவுஸ் காட்டிட்டேன். ம், சரி சரி.
போட்டுட்டு காமிச்சேனா.
ஆ,
எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்.
நம்ம பதிவாக நம்ம ஃபேமிலி டாக்டரு பதிவாக காமிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பக்கத்தில் அங்கங்கே பாட்டு சத்தம் கேட்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உட்காருங்க, வருவாங்கல்ல, கூப்பிடட்டும். கூப்பிட்ட பிறகு போவோம்.
ஆமாம்,
ஆ,
அது ஒரே ரோல் தான்.
சிரிஞ்சு வாங்கிட்டீங்களா?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற இப்ப?
கண்டி உட்காந்துருக்கீங்களா?
ஆமாம், இன்ஜெக்ஷன்.
மாத்திரை வாங்க நிற்காக. வண்டி சத்தம் சரியாக கேட்கல, கசகசான்னு சத்தம் கேட்கு.
வந்திருக்க?
உடம்பு சரியில்லாதால ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு வந்தேன்.
சரி.
ஆஸ்பத்திரிக்கு வந்தால் நம்மளுக்கு ஏதாவது வேண்டாமா?
ஆ ஆ
நான் ஒரு ஜூஸ் குடி, வெயில் அடிக்க வெயில களைப்பாக இருக்குது, அதான் ஒரு ஜூஸ் குடிப்போம்.
சரி,
நம்ம தெம்பாக இருந்தால் தானே உங்களை கூட்டிகிட்டு போக முடியும், ரைட் தானே?
அது சரிதான், ரைட் தான்.
ஒரு ஜூஸ் குடிப்போம்னு உட்காந்துருக்கேன்.
ம் ம்
என்ன ஜூஸ்ன்னு சொல்லியிருக்கேன்னு வந்தோன்னு பார்ப்போமா?
பார்ப்போம்.
ஆரஞ்சு.
ஏமா, நான் வேதனையில் இருக்கேன், உனக்கு கிளுகிளுப்பு தேவைப்படுதுன்னு.
அதுக்காண்டி உங்க கூட ஹெல்த்தாக வரணும்ல, உங்களை கூட்டிட்டு ஹெல்த்தாக நான் வர வேண்டாமா?
அதனால தானா? சரி,
அதனால தெம்புக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ்.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ சார் சொல்லுங்க, என்ன இப்படி உட்காந்துட்டீங்க டயர்டா?
ஆ,
இப்போ எங்கே போயிட்டு வந்தோம்?
இப்போ ஆஸ்பத்திரி போனோம்.
ஆ, குரலே வரமாட்டேக்கு பாருங்க.
ரெகுலர் செக்கப்பு எப்பவும் உண்டு. இந்த
லேசானா தாங்கவே மாட்டாங்க அப்பாவி அப்பா. ஏன்னா கையில் நேற்று ஒரு சின்ன காயம் பட்டு விட்டது.
காரை வந்து அடைக்க போகும்போது
தெரியுதா? கலர் தெரியுதா நகத்தில்?
இந்த விரலை வச்சு அடைச்சிட்டேன், டம்முன்னு அடைச்சிட்டேன்.
அதான் இல்லை, பெருவிரல்ல, அந்த இடது கை பெருவிரல்ல அந்த தெரியுதா?
ம்
இது வந்து ரத்தம் நல்லா வீக்கம், நல்லா வீக்கம் ஆயிடுச்சு.
ம்
அந்த விரலையும் காமிங்க, அந்த ரெண்டு விரலையும் ஒன்றா வச்சு காமிங்க, அப்போ தான் டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம்
தெரியுதா?
ம்
இது வீங்கிருக்கு, இது
நகம் கருப்படிக்க என்ன? ஆ,
ரத்தம் உள்ளே கட்டிடுச்சு.
அப்படியா?
ம்
ச அது நைட்டு ஃபுல்லாக வேதனை, பயங்கர வேதனை, தூக்கமே கிடையாது.
ஆமாம், நைட்டு ஃபுல்லாக வேதனை, அதுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அந்த இதுக்கு
இப்போ ஊசி போட்டாங்க. அது என்ன இன்ஜெக்ஷன்?
டிடி.
டிடி இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
நான் ஏன் டிடி போடணுன்ட்டேன்னா வேதனை இவங்களால தாங்க முடியல, அதனால தான் சரி டிடி இன்ஜெக்ஷன் போடுவோம் அப்படின்னு போய் போட்டு வந்தாச்சு.
தாங்க முடியல.
ரெகுலர் செக்கப் தான். அப்பாவி அப்பாவால் வந்து ஒரு சின்ன வலி கூட தாங்க முடியாது. அதனால தான் லேசாக அடிபடவுமே இந்த ஆஸ்பத்திரிக்கு உடனே கூப்பிட்டு போயிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஷர் வேறு இருக்கிறதுனால சின்ன அடிபட்டாலும் அவங்களால தாங்க முடியாது, கண்ணை கட்டிடும். அதுக்காண்டி தான் கூப்பிட்டு போனேன். எப்படி பட்டாங்கன்னா, கார் டோர் அடைக்கிறோம்னு இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டே, இந்த டோர் லாக் ஆகுற இடத்துல இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டே இந்த டோரை இப்படி பூட்டினாங்களா, ஒரு அடி லெஃப்ட் ஹேண்டில் பெருவிரல் நகத்தில் நல்லா அடிச்சிருச்சு. அந்த வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நேற்று பார்த்தேன், நைட்டு விடி விடி தூங்கலை, வாங்க அப்படின்ட்டு காலையிலேயே கூப்பிட்டு போய் ஃபேமிலி டாக்டர், ஏற்கனவே மந்த்லி செக்கப் பண்ணுவோம், ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனோம், காமிச்சோம். ப்ரெஷர் சுகர் எல்லாமே செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்தது, கடைக்கு போக வேண்டியிருந்தது. கடைக்கு போயிட்டு ரொம்ப தவிப்பாக இருந்ததா, அதனால் ஒரு ஜூஸ் குடித்தோம். காரை செட்டில் விட்டுட்டு வண்டியில் வந்தோமா, வெயில் தாங்க முடியல, ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள், சுவாரஸ்யமான வீடியோக்கள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு வேணும். அதே போல் இன்ஸ்டாவை, எங்களுடைய ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து வீடியோ எடுக்கிற இடத்துல சில சில மியூசிக் இதெல்லாம் வந்திருக்கும், அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பக்கத்தில் செல் பார்க்குறவங்க இதெல்லாம் வந்து நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. பப்ளிக்கில் நேச்சுரலாக இயற்கையாக பப்ளிக்கில் இப்போ எடுத்து போடணுங்கிறதுக்காண்டி தான் நான் அப்படி போடுறேன். வீட்டில் வந்து குரல் கொடுக்குறது எனக்கு அவ்வளோவா மனசுக்கு இதாக இல்லை, முடியாத பட்சத்தில் தான் குரல் கொடுப்பேன். இது இயற்கையாக உங்கள்ட்ட அப்படியே அப்டேட் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் அப்படியே எடுத்துக்கிறேன். அதனால தான் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இதே மாதிரி எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.